Hey friends, welcome back to my channel. எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி என்னோடய மாடி தோட்டத்தில் சும்மா அழகாக பார்க்குறதுக்கு ஃப்ரெஷ்ஷாக தலை தலைன்னு வளர்ந்துருக்க புதினாவை அறுவடை பண்ணிக்க போகிறேன். ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா காயிலாங்கடைக்கு போய் அந்த பழைய ஃப்ரிட்ஜ் இருக்கும்ல, அதை வாங்கிட்டு வந்து மீன் வளர்க்கலான்னு சொல்லிட்டு என் பையன் வாங்கிட்டு வந்திருந்தான். ஆனால் லீக்கேஜ் ஆக ஆரம்பிச்சது தண்ணி ஊற்றணுன்னு. அதோடு அதை அப்படியே போட்டுட்டான். நான் என்ன பண்ணேன், ஏற்கனவே வந்து நான் புதினா வளர்த்துருந்தேன் ஒரு ட்ரேயில். இந்த ட்ரேயில் தான் நல்லா அழகாக சூப்பராக வளர்ந்து வந்துச்சு. ஒரு 3-4 முறை அறுவடை பண்ணேன். அதுக்கப்புறம் அந்த தண்டெல்லாம் காயிற மாதிரி இருந்துச்சு. டக்குன்னு என்ன பண்ணேன், ஒரு 4-5 காம்பங்களை மட்டும் எடுத்து இந்த ட்ரேயில் வந்து அழகாக ஊனி வச்சுட்டேன். அது பார்த்திங்கன்னா சூப்பராக அழகாக தழைஞ்சு வந்துருச்சு. என்னோடய பழைய வீடியோஸ் பாருங்கள், அதை எப்படி நான் நட்டு வச்சேன்ற வீடியோஸ் போட்டிருக்கேன். கடையில் நம்ம வாங்கவே தேவையில்ல. புதினாக்கெல்லாம் ஒன்றும் பெருசாக கஷ்டப்பட வேண்டிய அவசியம்லாம் இல்லை. அந்த காம்புகளை ஒரு 2-3 நாள் கிளாஸில் தண்ணி ஊற்றி வச்சுட்டா போதும். ஒரு 5 நாளில் பார்த்திங்கன்னா நல்லா வேர் பிடிச்சி வந்துடும். அதை அழகாக ஊனி வச்சிட்டேன்னு வைங்களேன், சூப்பராக வரும். அதுக்கு தனியாக ஒரு இடம் கூட தேவையில்லை. ஏற்கனவே வச்சிருக்க செடியில் கூட ஒரு ஓர ஓரமாக நட்டு வச்சுட்டா சூப்பராக வந்துடும். ஏகப்பட்ட ஊட்டச்சத்துக்கள் கொட்டி கிடக்குது. நம்ம உடம்பை வந்து ஆரோக்கியமாகவும் புத்துணர்ச்சியோடு வச்சுக்கிறதுக்கு இந்த புதினா ஒரு பெரிய மருந்தாக நமக்கு வந்து செயல்படுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.